அப்டேட் நியூஸ் தெரிஞ்சுக்கொள்ள we star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க.
ஹலோ வீவாஸ், ஆபத்தான மழை வெள்ளத்தில் கூட சுவாமிக்கு தீபாராதனை காட்டக்கூடிய வீடியோ காட்சிகளானது தற்போது வைரலாக பரவிக்கொண்டு வருகிறது. அதாவது கடந்த சில நாட்களாகவே பல பகுதிகளில் தொடர்ந்து கனமழையானது பெய்து கொண்டு இருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில பல கோவில்களில் முதல் முறையாக பார்த்தீங்கன்னா மழை வெள்ளமானது சூழ்ந்து இருந்ததையும் நம்ம பார்த்து இருந்தோங்க. இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில தான் இந்த கோவில்லையும் பார்த்தீங்கன்னா மழை வெள்ளமானது சூழ்ந்து இருந்தது. இருந்தாலுமே இந்த மழை வெள்ளத்தை பொருட்படுத்தாமல் அந்த சுவாமிக்கு பூஜை செய்யக்கூடிய காட்சிகளானது தற்போது சமூக வலைத்தளங்கள்ல ரொம்பவே வைரலாக பரவி வருகிறது. அதனுடைய காட்சிகள் தான் நமக்கும் கிடைத்துள்ளது. அதோடு வருடத்திற்கு ஒரு முறை காணாமல் போகக்கூடிய ஒரு அதிசயமிக்க முருகன் கோவில் பற்றியும் அதில் நடக்கக்கூடிய பல்வேறு விதமான மர்மங்கள் பற்றியும் பார்க்கலாம். பஞ்சாங்கத்துல மழையின் காரணமாக பிரச்சனையானது வரக்கூடும் என்று முன்பே பார்த்தீங்கன்னா கணித்து சொல்லப்பட்டு இருந்தது. சொன்ன அனைத்து விஷயங்களுமே தற்போது வரைக்குமே நடந்து கொண்டே இருக்கிறது. பல பகுதிகளில் கனமழையானது பெய்து பல்வேறு விதமான பிரச்சனைகளையும் சேதாரத்தையும் ஏற்படுத்தி கொண்டு வருகிறது என்பது நம்மில் பலருக்குமே தெரிந்த ஒரு விஷயந்தாங்க. இதனைத் தொடர்ந்து இந்த மழை வெள்ளத்தின் காரணமாக ஏதாவது இன்னொரு மிகப்பெரிய பிரச்சனையானது வரக்கூடுமா, என்ன சொல்லப்பட்டு இருக்கிறது பஞ்சாங்கத்தில் அப்படிங்கிற எல்லா விஷயத்தை பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடந்த சில நாட்களாகவே பல பகுதிகளில் கனமழையானது பெய்து கொண்டு இருக்கிறது. இந்த கனமழையின் காரணமாக திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் முப்பது வருடத்திற்கு பிறகு இப்படிப்பட்ட ஒரு மழை வெள்ளமானது சூழ்ந்து திருப்பதியே வெள்ளக்காடாக மாறி இருந்ததையும் நாம பார்த்து இருந்தோம். அதனைத் தொடர்ந்து திருச்செந்தூர் முருகன் கோவிலில் முதல் முறையாக இருபத்தி நாலு வருடத்திற்கு பிறகு இப்படிப்பட்ட ஒரு கனமழையானது பெய்து அங்கு அந்த கோவிலில் மழை வெள்ளமானது சூழ்ந்து இருந்தது. அதனைத் தொடர்ந்து மேல்மலையனூர் ஆதிபராசக்தி கோவிலுடைய கருவறை வரைக்குமே மழை வெள்ளமானது சூழ்ந்து இருந்தது. கருவறைக்கு மழை வெள்ளம் சூழாமல் இருப்பதற்கு தடுத்து நிறுத்தப்பட்டும் இருந்தது. அதாவது மணல் மூட்டைகள் வைத்து அந்த தண்ணீரை கருவறைக்குள் வராமல் தடுத்து நிறுத்தப்பட்டு இருந்ததையும் நாம பார்த்து இருந்தோம். இப்படி பல கோவில்களில் பார்த்தீங்கன்னா மழை வெள்ளமானது சூழ்ந்து இருந்தது. அது போன்ற ஒரு விஷயம்தான் இந்த கோவில்லையும் நடந்து இருக்கிறது. இதுல என்ன அதிசயம் அப்படின்னு கேட்குறீங்களா? அதாவது மழை வெள்ளமானது சூழ்ந்து இருந்தாலும் இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா அந்த கடவுளுக்கு பூஜைகளானது செய்யப்பட்டு தீபாராதனையானது காட்டப்படுகிறது. அதனுடைய வீடியோ காட்சிகளை இப்போது நீங்க பார்த்துட்டு வாங்க.
இந்த வீடியோ காட்சிகளை பார்த்த பலருமே தெய்வத்துடைய அருளின் காரணமாகத்தான் இப்படி மழை வெள்ளமானது சூழ்ந்து இருந்தாலும் அந்த கடவுளுக்கான பூஜைகளானது அங்கு செய்யப்பட்டு இருக்கிறது என்று பலருமே நெகிழ்ச்சியுடன் சொல்லி வருகிறார்கள். மேலும் இந்த வீடியோ காட்சிகளை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படிப்பட்டதாக இருந்தது அப்படிங்கிற விஷயத்தையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. மேலும் ஒவ்வொரு ஆண்டுமே பிறக்கும்போது இந்த வருடமானது நமக்கு எப்படி அமைய போகிறது அப்படிங்கிற ஒரு கணிப்பானது பார்த்தீங்கன்னா பஞ்சாங்கத்தில் கணித்து சொல்லப்பட்டு இருக்குங்க. அந்த வகையில் தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பிலவ வருடமானது பிறந்த போதிலேயே பஞ்சாங்கமானது கணித்து சொல்லப்பட்டு இருக்கிறது. அந்த பஞ்சாங்கத்தில் கூட பார்த்தீங்கன்னா மழையின் காரணமாக ஒரு மிகப்பெரிய பிரச்சனையானது வரக்கூடும் என்றே சொல்லப்பட்டு இருக்கிறது. பருவநிலை மாறி பெய்யக்கூடிய கனமழையினால் இந்த வருடம் சில அழிவுகளானது ஏற்படும் என்று ஆற்காடு பஞ்சாங்கத்தின் மூலமாக கணித்து சொல்லப்பட்டு இருக்கிறது. இரண்டு நாட்களுக்கு ஸ்தம்பித்து போய்விடும். மின் வசதி இல்லாமல், வாகன வசதி இல்லாமல் மக்கள் அவதிக்கு உள்ளாவார்கள் என்றும் சொல்லப்பட்டு இருக்கிறது. இயற்கை சீற்றங்களின் மூலமாக பேரழிவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளானது இந்த பிலவ வருடத்தில் அமைந்து உள்ளது என்று சொல்லப்படுகிறது. குறிப்பாக சூறைக்காற்றின் மூலமாக பல அழிவுகளை சந்திக்க நேரிடலாம். குறிப்பாக தமிழ்நாட்டில் பெரும்பாலான அணைகள், நீர்நிலைகள் தண்ணீரில் நிரம்பி வழியும் என்றும் பஞ்சாங்கத்தில் பார்த்தீங்கன்னா கணித்து சொல்லப்பட்டு இருக்கிறது. பஞ்சாங்கத்தில் கணித்து சொல்லப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே தற்போது வரைக்குமே பார்த்தீங்கன்னா நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஏனென்றால் வரலாறு காணாத அளவிற்கு சில கோவில்களில் பார்த்தீங்கன்னா முதல் முறையாக இப்படி கனமழையானது பெய்து அங்கு மழை வெள்ளமானது சூழ்ந்து இருந்ததை நம்ம பார்த்து இருந்தோம். இதனால தான் ஒரு சிலர் எல்லாம் ஏதாவது ஒரு பிரச்சனையானது வரப்போகுதா, அதன் காரணமாகத்தான் இப்படி நிகழ்கிறதா என்றெல்லாம் பலருமே அவங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டு வந்தார்கள். எனவே இந்த பிலவ வருடத்தில் பார்த்தீங்கன்னா இது போன்ற பிரச்சனைகளானது நடக்க போகுது அப்படிங்கிறத முன்கூட்டியே, அதாவது ஒரு ஏழு மாதத்திற்கு முன்பாகவே பார்த்தீங்கன்னா பஞ்சாங்கத்தில் கணித்து சொல்லப்பட்டு இருக்கிறது. இந்த நிலையில இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னானது முடிவடைய உள்ள நிலையில இருக்கிறோம். அதாவது இந்த வருடத்துடைய இறுதி மாதத்துல நம்ம இருந்து கொண்டு இருக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டானது பிறக்கக்கூடிய இந்த வருடமாவது நமக்கு நல்லது நடக்குமா, கிரக அமைப்புகள் நம்மளுக்கு சாதகமாக இருக்கக்கூடுமா அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். மேலும் இந்த வருடத்துடைய பஞ்சாங்கமே பார்த்தீங்கன்னா மழையுடைய தேவதையாக இருக்கக்கூடியவர்கள் படகின் மீது அமர்ந்து இருப்பதாகவும் சொல்கிறார்கள். இதன் காரணமாக படகின் மீது நம்ம சவாரி செய்யக்கூடிய நிலைமை கூட ஏற்படலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சொல்கிறார்கள். அவர்கள் சொன்னது போலவே பார்த்தீங்கன்னா சென்னையில் மழையானது பெய்த போது ஒரு சிலர் எல்லாம் படகை பயன்படுத்தியும் சென்று இருந்ததை நாம வந்து இன்டர்நெட் மூலமாகவே பார்த்து இருந்தோம். எனவே பஞ்சாங்கத்தில் கணித்து சொல்லக்கூடிய பல விஷயங்களானது தற்போது வரைக்குமே நடந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு யதார்த்தமான உண்மையாக கூட தற்போது அமைந்து வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு மர்மமான முருகன் கோவிலானது உள்ளதுங்க.
அந்த கோவில் பற்றிய அதிசயங்களையும் அங்கு நடக்கக்கூடிய மர்மங்கள் பற்றியும் பார்க்கலாம். முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகள் பற்றி எல்லோருக்குமே தெரிந்தே இருக்கும். ஆனால் இந்த கோவிலில் நடக்கக்கூடிய பல்வேறு விதமான மர்மங்களையும் இந்த கோவிலை பற்றியும் பலருக்கும் தெரிந்து இருக்காது. ஸோ அவங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்க. அந்த கோவிலில் நடக்கக்கூடிய மர்மங்கள் என்ன, அங்கு என்னென்ன அதிசயங்களானது நிகழ்கிறது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் உங்களால் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். அதாவது ஆற்றுக்குள் ஒரு முருகன் கோவிலானது இருக்கிறது. அந்த கோவிலுடைய பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறுக்குத்துறை முருகன் கோவில் ஆகும். நெல்லையின் முக்கியத்துவம் வாய்ந்த கோவில்களில் இந்த குறுக்குத்துறை முருகன் கோவிலும் ஒன்றாகும். தாமிரபரணி நதியின் நடுவே அமைந்து இருக்கக்கூடிய இந்த கோவிலில் இருக்கக்கூடிய மூலவர் உண்டியல், நகைகள், சப்பரம் உள்ளிட்டவற்றை நதியில் ஏற்படும் வெள்ளத்தின் போது அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு தூக்கி செல்வார்களாம். வெள்ளம் வடிந்த பிறகு கோவிலை சுத்தம் செய்து மீண்டும் கொண்டு வந்து வைப்பதை வழக்கமாகவும் வைத்து இருக்கிறார்கள். பதினேழாம் நூற்றாண்டுல நாயக்க மன்னர்களால் தாமிரபரணி ஆற்றின் நடுவுல கட்டப்பட்ட இந்த கோவிலானது கடந்த முன்னூறு வருடங்களுக்கு மேலாக கடுமையான பல வெள்ளப்பெருக்க சந்தித்து இருக்கிறது. கோவிலின் உள்ளே வெள்ளம் வரும்போது அவை வெளியேறுவதற்கு போதுமான இடைவெளி இருப்பதால கோவிலுக்கு எந்த பாதிப்பும் இன்று வரைக்குமே ஏற்படுவது கிடையாதாம். அத்துடன் இந்த கோவிலின் சுவரானது படகின் முன்பகுதியை போல கூர்மையான மிகுந்த மதிநுட்பத்துடன் கட்டப்பட்டு இருப்பதால எத்தகைய வெள்ளமும் எதுவும் செய்வது இல்லை என்று சொல்லப்படுகிறது. இந்த முறை கூட பார்த்தீங்கன்னா இந்த கோவில்லையும் மழை வெள்ளமானது சூழ்ந்து இருந்ததும் குறிப்பிடத்தக்கது. போன்ற அதீத மழை வெள்ளமானது அந்த கோவிலை சூழும்போது அந்த கோவில் இருப்பதே தெரியாத அளவிற்கு பார்த்தீங்கன்னா இருக்குமாம். அதன் பிறகுதான் மீண்டும் அந்த கோவிலானது இயல்பு நிலைக்கு திரும்பும் என்றும் பலருமே பார்த்தீங்கன்னா சொல்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு அதிசயமிக்க கோவிலானது தாமிரபரணி நெல்லையில பார்த்தீங்கன்னா அமைந்து இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. முன்னூறு ஆண்டுகள் பழமையான கோவிலாகவும் இந்த குறுக்குத்துறை முருகன் கோவிலானது சொல்லப்படுகிறது. இந்த கோவிலானது ஆற்றுக்கு நடுவுல பார்த்தீங்கன்னா கெத்தா இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாங்க. எத்தனை முறை மழை வெள்ளமானது சூழ்ந்து இருந்தாலுமே இந்த கோவிலுக்கு எந்தவித சேதாரமும் இதுவரைக்குமே ஏற்பட்டது கிடையாது என்றும் பலருமே பார்த்தீங்கன்னா சொல்கிறார்கள். நம்முடைய தமிழகத்தில் உள்ள எத்தனையோ கோவில்களில் எண்ணிலடங்காத பல அதிசயங்களானது நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. அந்த வகையில தான் இந்த ஆற்றுக்கு நடுவே கட்டப்பட்டு இன்று வரைக்கும் எத்தனையோ வெள்ளத்தாலும் அசைக்க முடியாத ஒரு அற்புதமான முருகன் கோவிலாகவே இந்த குறுக்குத்துறை முருகன் கோவிலானது அமைந்துள்ளது. நெல்லை மாவட்டத்தில் உள்ள பாபநாசம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் தொடங்கி தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள புனைக்காயல் என்னும் ஊருக்கு அருகே கடலில் கலக்கிறது தாமிரபரணி ஆறு. இந்த ஆற்றின் நடுவுல தான் சுமார் முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு அற்புதமான முருகன் கோவில் வடிவமைக்கப்பட்டது. திருநெல்வேலியில் உள்ள குறுக்குத்துறை என்னும் பகுதியில இந்த கோவிலானது அமைக்கப்பட்டதால தான் இது குறுக்குத்துறை முருகன் கோவில் அப்படின்னு பக்தர்களால் அழைக்கப்படுகிறது.
இன்று வரைக்குமே எத்தனையோ வெள்ளத்தையும் தாங்கக்கூடிய இந்த கோவிலும் இங்கு உள்ள மூலவர் சிலையும் உண்மையிலேயே ஆச்சரியத்தின் உச்சமாகத்தான் அமைந்துள்ளது. நவீன கால பொறியாளர்களும் இந்த கோவிலின் கட்டுமானத்தை கண்டு இன்று வரைக்குமே பிரமிப்படைந்தும் வருகிறார்கள். வெள்ளப்பெருக்கு சமயங்களில் பொதுவாக சுமார் நாற்பதாயிரம் கன அடி தண்ணீர் ஆற்றில் உருண்டோடும். அப்போது கோவில் முழுவதுமே நீரில் மூழ்கிவிடும் என்றும் சொல்கிறார்கள். வெள்ள நீர் வடிந்த பிறகு கோவிலை சுத்தம் செய்து மீண்டும் வழிபாடு செய்கிறார்களாம். எனவே இன்னைக்கு நம்ம பார்த்த இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.